வணக்கம் நேர்களே, நம்ம இப்போ பார்த்துருக்கிறது சேலம் 5 ரோடுங்க. இந்த 5 ரோடு பக்கத்தில் சூப்பரான வடக்கு வாசல் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீட்டு மனை பார்த்திங்கன்னா சேலம் 5 ரோடு பக்கத்தில் சங்கர் தியேட்டர். இந்த சங்கர் தியேட்டருக்கு பக்கத்தில் தாங்க இந்த வீட்டு மனை இருக்குது. இது கரெக்ட் லொக்கேஷன் நாங்கள் இதில் காமிச்சிருக்க மாட்டோம். ஆனால் இந்த இடம் இருக்கிறது சங்கர் தியேட்டர்கிட்ட இருக்குதுங்க. இதனோட அளவு பார்த்திங்கன்னா 30க்கு 50ங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்டு மொத்தம். இந்த இடம் லேண்டுக்கு அப்ரூவல் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, பில்டிங் கட்டுறதுக்கும் அப்ரூவல் வாங்கி வச்சுருக்காங்க. அதனால் இந்த இடத்த விருப்பப்பட்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பில்டிங் கட்டுறதுக்கு அப்ரூவல் வாங்கணுன்றது இல்லைங்க, எல்லாம் ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்குறாங்க. இதனோட ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் சொல்கிறாங்க. உடன்கரையம் அப்படின்னாக்கா ஒரு 200 ரூபாயோ 300 ரூபாயோ குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சூப்பரான இடங்க. சேலம் 5 ரோடு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பிளேஸுங்க. எல்லா கடைங்க இருக்குது, பெரிய பெரிய மால் இருக்குங்க, ஸ்கூலுங்க எல்லாமே இங்கே இருக்குது. அதனால் இந்த இடத்துல இடம் வாங்கினீங்கன்னா ஃப்யூச்சரில் ரொம்ப ரேட்டு பல மடங்கு உயருங்க. அதனால் நம்பி இதை நீங்கள் வாங்கலாம். இந்த இடம் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இமிடியேட்டாக டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தான், அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்கலாம். 5 ரோடு சேலத்தில் ரொம்ப முக்கியமான இடங்க, ஒரு சென்டர் பாயிண்ட்டுனே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.